திராவிடத்தையும் பெரியாரையும் தொடர்ச்சியாக இழிவு செய்து பேசி வரும் சீமானை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை சைதாப்பேட்டையில் நடக்க இருக்கு. வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி தோழர் subavee அவர்கள் கண்டன உரையை நிகழ்த்த வருகிறார். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு சீமானுக்கு எதிரான கண்டனத்தை தெரிவியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு ஒரு வார்த்தையை கேள்விப்பட்ட உடனேயே எனக்கு நினைவுல வந்ததுன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இஷ்யூ, மிகப்பெரிய பிரச்சனை எதுனா, அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் இச்சை. இந்த விஷயத்தை கண்டிச்சுதான் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க அப்படின்னு நினைச்சப்ப இவங்க வந்து சீமானுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொன்ன உடனே புரிஞ்சிருச்சு, இது சில விஷயங்களை மடைமாற்றுவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் திட்டமிட்டு கைக்கூலிகள் காசை வாங்கிக்கிட்டு கூவக்கூடிய கூலிப்படைகளால் செய்யப்படக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. பெரியார், இந்த பெரியார் வந்து மண்ணுல மிகப்பெரிய புரட்சியை வந்து நிகழ்த்திருக்கிறாரு. நாங்க வந்து பெரியார் மண் அப்படின்னு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட்டு கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவிலலாம் போய் சொன்னோம்னா, உங்களுடைய பெரியார் மண் ஒரு யூனிட் எவ்வளோ, காசு மட்டும் ரேட்டை மட்டும் சொல்லுங்க, காசை கொடுத்துட்டு நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெரியார் மண்ணுல வந்து சமூக நீதியை காத்த பெரியார், பெண்களுக்கு உரிமையை வாங்கி கொடுத்த பெரியார், இன்னைக்கு வந்து பல பெண்கள் குடிச்சிட்டு ஊர் சுத்துறாங்க, பப்ல குடிச்சிட்டு கூத்தாட்டம் போடுறாங்கன்னா அதுக்கு காரணம் பெரியார். கருப்பு டிஷர்ட் அணிஞ்சுக்கிட்டு கருப்பை நாங்க கழட்டுவோம், நாங்க வந்து தாலி அறுத்து போட்டு ஜாலியா சுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் வளர்த்த இந்த வீராங்கனைகள். இப்படி இருக்கக்கூடிய இந்த மண்ணுல பாலியல் இச்சைகளோடு சில பெண்கள் பாதிக்கப்படுறதையும் நம்ம பார்க்க முடியுது. கடலூர் பீச்ல ஒரு 10க்கும் மேற்பட்ட கஞ்சா குடுக்கிகள் 2 பெண்கள்கிட்ட, குடும்பமா குளிக்க வந்த பெண்கள்கிட்ட அவங்க அத்துமீறினதா இருக்கட்டும், 3 பேர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணி காவல்துறை கைது பண்ணிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. இதையெல்லாம் கண்டிச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் இங்க நடத்த போறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அது இல்லை. சீமான் அவர்களை கண்டிச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க. காரணம், தந்தை பெரியார். யாருடைய தந்தை? மணியம்மையினுடைய தூய தந்தை. அதாவது அப்பா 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 ஸ்தானத்துல இருந்து அழகழகாக பார்த்து வளர்த்த மகள் மணியம்மை. மணியம்மையினுடைய தந்தையை, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசிய அண்ணன் சீமான், அண்ணன் சீமானை கண்டித்து வருகின்ற ஜனவரி 5ஆம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சைதாப்பேட்டையில நடக்க இருக்கு. தோழர் subavee அவர்கள் கண்டன உரையை நிகழ்த்துறாரு. இதை நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, பாரதி. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே வெங்காயம் வந்தது காதுக்குள்ளே, ஈவேரா.
உலகுக்கு கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த ஒரு இனம், ஒரு மொழி, வேளாண்மையை கற்றுக் கொடுத்த இனம் தமிழர்கள். உலகுக்கே வேளாண்மையை கற்றுக் கொடுத்தது நம்ம தான். வேளாண்மையால தான் இன்னைக்கு எல்லாரும் சோறு சாப்பிடுறோம். இல்லைன்னா காட்டுல போயிட்டு விலங்குகளை வேட்டையாடி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். முதல் முதலில் வேளாண்மையை செய்த இனமே நம்ம இனம்தான். அப்படிப்பட்ட இனம், உலகுக்கே கற்றுக் கொடுத்த ஒரு இனம், உலகுக்கே கலை, இலக்கியம், பண்பாட்டை கற்றுக் கொடுத்த ஒரு மொழி. அந்த மொழியை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்ன ஒரு ஆளு. காதுக்குள்ள வெங்காயம் வருது, வெங்காய வியாபாரிகளுக்கு அதுதான் வருதுன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. துணி விலை ஏன் ஏறி போச்சுன்னா அப்புறம் பல்லச்சி பறச்சிலாம் ஜாக்கெட்டு போட்டா துணி விலை ஏறாதான் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்ட ஒரு ஈவேரா, இவரை கண்டிச்சு அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறாரு. அண்ணன் சீமான் அவர்களை கண்டிச்சு இவங்க பேச போறாங்களா? என்னத்தை பேசுவீங்க? தெலுங்கை ஒரு காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டு ஆந்திராக்குள்ளேயோ தெலுங்கானாக்குள்ளேயோ பெரியார் நடமாடிக்க முடியுமா? கன்னடம் ஒரு காட்டு மிராண்டி மொழி, கர்நாடகாவில் நடமாடி இருக்க முடியுமா? மலையாளம் ஒரு மக்கு பயலுக பேசுற மொழி அப்படின்னு சொல்லிட்டு கேரளாக்குள்ள நடமாடி இருக்க முடியுமா? இங்க பேசிட்டு அவரு சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அன்னைக்கு வந்து உணர்வு இல்லை எவனுக்கும், இந்த அளவுக்கு சோசியல் மீடியா இல்லை, எவனும் பார்க்கல, எதுவும் கேட்கல, அது அந்த அளவுக்கு பெரிய பேசும் பொருளா இல்லாததுக்கு காரணம் தமிழர்கள் நாங்கள் சாதியாகவும் மதமாகவும் பிரிந்து நின்ற ஒரு காரணம் தான். வட தமிழகத்துல வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் மெஜாரிட்டியா இருக்காங்க. நாங்க ஒத்துமையா நின்னோம்னா இந்த திராவிடர்கள் என்று சொல்லப்படக்கூடிய படுகு அவங்க ஓங்கோல் குரூப்ஸ் அங்க ஆண்டிருக்க முடியாது. வட தமிழகத்துல வன்னியர் சமூகம் மெஜாரிட்டியா இருக்காங்க. அதை விட கூடுதலாக இருமடங்கு அளவு பறையர் சமூகம் மெஜாரிட்டியா இருக்காங்க. ரெண்டு சமூகமும் தனித்தனியா பிரிஞ்சு நிக்குது. இன்னைக்கு வன்னியர் சமூகமே பல பிரிவுகளா பிரிஞ்சு நிக்குது. சமீபத்துல கூட ஐயா மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேத்துக்கு இடையான மேடையில மோதல், கருத்து மோதல், அது திராவிட கூட்டத்துக்கு கொண்டாட்டமா இருக்கு. தமிழர்கள் நாங்கள் பிரிஞ்சு நின்னா எல்லாருக்கும் கொண்டாட்டமா இருக்கதான் செய்யும். அதுவே நாங்க அண்ணன் திருமா, ஐயா ராமதாஸ், அண்ணன் சீமான் எல்லாம் கை கோத்து நிற்கும் போது பாரு திராவிடத்துக்கு எரிச்சல் வரும். நீங்களாம் என்ன, நீங்களாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பானுங்க, எரிச்சல் வரும். ஆனா நாங்க பிரிஞ்சோம்னா சந்தோஷப்படுவானுங்க, குளு குளுன்னு இருக்கும். ஏதோ பாதாம் பால் குடிச்சது போல குளு குளுன்னு இருக்கும் போல சந்தோஷத்துல அப்படியே ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க எல்லாம் யூடியூப்ல. ஏன் ஒரு மாணவிய கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து இரண்டு நபர்கள் மாறி மாறி கற்பழிச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண் தைரியமா போய் காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்காங்க. தைரியமா போய் யாரும் கொடுக்கறதே இல்லை. நம்ம பேரை நம்மளே கெடுத்துக்க வேணாம், இதோட இந்த விஷயத்தை மறந்துட்டு கடந்து போயிடுவோம், இனிமே பொதுவெளியில நம்ம எங்கேயும் போய் உட்கார வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போற பெண்கள் தான் 90%. மீதி இருக்கக்கூடிய 10% பெண்கள் தான், அதுலயும் ஒரு சில நபர்கள் தான் தைரியமா போய் புகார் கொடுக்கறது. அவங்க கொடுத்த புகார் எஃப்ஐஆர் காப்பி வெளியாகுது. அந்த எஃப்ஐஆர் காப்பில அந்த பெண்ணையே ஒரு தவறான பெண் போல சித்தரிப்பது போலதான் அந்த எஃப்ஐஆர் எழுதப்பட்டிருக்கு. நானும் என் காதலனும் போனோம், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்த போது அங்கிருந்து ஒருத்தன் வந்தான். இந்த எஃப்ஐஆர்லாம் ஒரு எஃப்ஐஆர், இது வெளியில வருது. அவங்க எங்க வேணாலும் போட்டோம், பெரியார் கண்ட புரட்சி பெண்ணா இருக்கட்டும், அவங்க எங்க வேணாலும் போய் உட்காரட்டும், அனுமதி இல்லாம அந்த பெண்ணை ஒருத்தன் தொட்டிருக்கான். அதுதான் இங்க பிரச்சனை. அந்த பெண் சரியான பெண்ணா இருக்கட்டும், தவறான பெண்ணா இருக்கட்டும், அந்த பெண் எதுக்காக வேணாலும் போயிருக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. சில அதி புத்திசாலிகள், முற்போக்குவாதிகள் தான் இதை பேசுறாங்க. ஏன் அந்த பொண்ணு அங்க போய் உட்காந்துச்சு அப்படின்னு யார் கேட்கறா? அதையும் கேட்கறது பெரியாரிஸ்ட் தான். நாங்க எங்க வேணாலும் போவோம், எங்களுக்கான உரிமை எங்களுக்கு இருக்கு, நீங்க மட்டும்தான் மது அருந்துவீங்களா, நாங்களும் அருந்துவோம், நீங்க மட்டும்தான் இப்படி ட்ரெஸ் போடுவீங்களா, எங்களுடைய ட்ரெஸ் எங்களுடைய உரிமை அப்படின்னு பேசுறதும் இந்த பெரியாரிஸ்டுகள் தான். நீங்க ஏன் அங்க போய் உட்கார்ந்தீங்க இந்த நேரத்துல அப்படின்னு கேட்கறது பெரியாரிஸ்டுகள் தான். இங்க வந்து பச்சோந்தி மாதிரி எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவாங்க. லூலு அப்படிங்கிற அமைப்பை வச்சுக்கிட்டு அந்த தொழில் பண்ண பிரான்ஸ் தமிழச்சி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி பேசுவாங்க. இவங்க கண்டனம் யாருக்கு வேணாலும் பேசுவாங்க. அதெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாது, சரிங்களா? இவங்க எல்லாம் வந்து ஒன்னா நம்பர். இது கொடுத்தா போதும், ஒரு தடா வழக்க போட்டா போதும், மண்டிட்டு காலில் விழுந்துருவாங்க. சரியான ஒன்னா நம்பர் டுபாக்கூர் அப்படின்னு வச்சுக்கலாம். யாரு அந்த சாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பத்தி இந்த தாப்பேத்திகா அமைப்பினர் யாரும் கேட்க மாட்டீங்களா? இல்ல கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி கிடையாதா? நீங்களாம் என்னமோ போராளிகள்னு சுத்திக்கிட்டு இருக்கீங்க, ஆளுங்கட்சிக்கு ஏதாவது ஒரு மயிரும் பேச மாட்டேங்கிறீங்க. நீங்களாம் யாரு? நீங்களாம் ஒரு ஆளா? நீங்கெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து ஒரு ஆளான்னு கேட்டுட்டு பொழுதுனே அண்ணன் சீமானை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கானுங்க. நான் கூட பல நேரங்கள்ல சிந்திச்சது உண்டு, சீமான் மட்டும் இல்லைன்னா இவங்க எப்படி வீடியோ போடுவானுங்க, என்ன கண்டென்ட் தெரியும், ஆளுங்கட்சியை பத்தி விமர்சிக்க தெரியாது, விமர்சிச்சா பொழப்பு ஓடாது, அது வேற விஷயம். வேற என்ன பேசுவானுங்க? எதிர்கட்சி ஸ்ட்ராங்கா இல்ல, பிஜேபி பூச்சாண்டியை பத்தி பேசினாலும் இங்க ஒண்ணும் எடுபடாது. என்னதான் இவனுங்க பேசுவாங்க? எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா கட்சிக்குள் இருக்கக்கூடிய ஒரு தம்பியையே அடிக்க ஆள் அனுப்பிய சீமான், காளியமலை பிசிறி என்று சொன்ன சீமான், சாட்டை துரைமுருகனுக்கும் சீமானுக்கும் மோதல், சிக்கிய ஆதாரம். ஆனா இவ்வளவு கேடுகட்ட கேவலமான அரசியலை செய்யறது திராவிட ஆட்சியாளர்களை தவிர, இந்த திமுகவை தவிர, தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களை தவிர வேற எவனாலையும் பண்ண முடியாது. உண்மையாவே பெரியார் வளர்த்து விட்டு போன இந்த நபர்கள் பண்ணக்கூடிய அரசியலும் பண்ணக்கூடிய பேசக்கூடிய பேச்சுக்களும் எவ்வளவு தரக்குறைவானது என்பதை சோசியல் மீடியாவில், யூடியூப் சேனல்களில் பல வீடியோ இருக்கு, நீங்களே போய் பாருங்க. பெண்ணுரிமை பேசக்கூடிய இவர்கள் தான் குடும்பத்தில் இருக்கும் பெண்களை இழுத்து தரக்குறைவாகவும் இழிவாகவும் பேசி வருகிறார்கள். நம்ம திரும்ப பதிலுக்கு அவங்க குடும்பத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட என்னைக்கும் எந்த காலத்திலையும் பேசினதே கிடையாது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நம்ம தரங்கட்ட நபர்கள் கிடையாது. நமக்கு விமர்சிப்பதற்கு கருத்து இருக்கு. பெரியாரை பத்தி விமர்சிக்கிறதுக்கு 1000 காரணங்கள் இருக்கு. ஆனா அவனுங்க திரும்ப விமர்சிக்கிறதுக்கு ஒரு கருத்தும் இல்லாததுனால அவதூறையும் ஆபாசத்தையும் மட்டுமே கையில் எடுத்து அடுத்தவன் போன்ல இருக்கிற ஆடியோவை எடுத்துக்கிட்டு பிச்சைக்கார பொறுக்கித்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இவங்க தான் பெரியாரிஸ்டுகள். பெரியார் எப்படிப்பட்டவர் என்பதை பெரியாரின் மாணவர்களை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.